இன்னைக்கு நம்ம எல்லாம் சும்மா அம்பானி தட்டிட்டு போயிடும், இல்ல ரொம்ப ஆடம்பரமா திருமணம் பண்ணாங்க அப்படின்னு ஒரு பக்கம் சொல்றாங்க, இல்ல ரொம்ப இப்படி அப்படி. ஆனா எத்தனை பேர்த்துக்கு தெரியும், போன ஆண்டு ரிலையன்ஸ் நிறுவனம் நம்முடைய நாட்டுல கட்டின வரி மட்டுமே 1,86,000 கோடி ரூபாய் நம்ம நாட்டுக்கு அவங்க கொடுத்த வரி. இது நம்முடைய டோட்டல் பட்ஜெட் 50 லட்சம் கோடிங்க. நம்ம போட்டிருக்கிற யூனியன் பட்ஜெட் 50 லட்சம் கோடி. 50 லட்சம் கோடியில 4.5% ரிலையன்ஸ் நிறுவனம் வரியா மட்டும் கொடுத்திருக்காங்க. பாருங்க, ஒரு பெரிய நிறுவனத்தினால ஒரு நாட்டுக்கு எவ்வளவு உதவி செய்ய முடியும் என்பதுக்கு ரிலையன்ஸ் ஒரு உதாரணம். சரி, போன வருஷம் 1,86,000 கோடி கொடுத்தாங்க. கடந்த 10 வருஷத்துல 11 லட்சம் கோடி ரூபாய் ரிலையன்ஸ் வரி மட்டும் நம்ம நாட்டுக்கு கொடுத்திருக்காங்க. ஸோ நமக்கு இன்னைக்கு பெரிய ஜாம்பவான்கள் தேவை. பெரிய ஜாம்பவான் 100 கோடி, 500 கோடி, 1000 கோடி, 5000 கோடி, 10,000 கோடி, அதை நோக்கி உங்களுடைய டேர்ன் ஓவர் போகணும். அதனால உங்களுடைய இலக்கு ரொம்ப பெருசா வைங்க. ஏன்னா மோடி அவர்களை பொறுத்தவரை இலக்கு பெருசா வச்சிருக்காரு. 2047 முடியும் பொழுது $55 ட்ரில்லியன் அப்படிங்கிறாரு. இன்னைக்கு நாம 4 ட்ரில்லியன்ல இருக்கோம். அப்படின்னா கிட்டத்தட்ட 12 மடங்கு, 13 மடங்கு நாம வளரணும். இன்னைக்கு இருந்து 13 மடங்கு. அதனாலதான் திருப்பூரை பொறுத்தவரை ஜாம்பவான்கள் உருவாயிட்டே இருக்கிறாங்க. அடுத்த கட்ட ஜாம்பவான்கள் நமக்கு வேணும். இவங்களாம் 1980, 1990 மார்க்கெட்ல வந்தவங்க. அடுத்த கட்ட ஜாம்பவான்கள் நீங்க வரணும். குறிப்பா இங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் இன்னும் 25 ஆண்டுகள் கழித்து இந்தியாவினுடைய பொருளாதாரத்தை தாங்கி பிடிக்கக்கூடிய நிறுவனங்கள் இந்த மண்ணில், கொங்கு மண்ணில், இந்த பகுதியிலிருந்து உருவாகணும். வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கணும். இந்த நாட்டுக்கு வரி இங்க செலுத்தணும். அதன் மூலமாக எல்லா விதமான மக்களுக்கு தேவையான பணத்தை நீங்க அந்த நாட்டுக்கு கொடுக்கணும். அதுக்கு நீங்க செய்யணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க முடிவு பண்ணணும். இன்னைக்கு உங்களுக்குள்ள அந்த எழுச்சி வரணும், உள்ள ஒரு இன்ஸ்பிரேஷன் வரணும். இவங்களை பார்த்து நீங்க யோசிக்கணும். ஒரு வைக்கிங் இருக்கிறாங்க, ஒரு கிளாசிக் போலோ இருக்கிறாங்க, ஒரு சென்னை சில்க்ஸ் இருக்கிறாங்க, ஒரு ராம்ராஜ் இருக்கிறாங்க, எத்தனையோ டெக்ஸ்டைல்ஸ் ஓன் பிராண்ட் இல்லாம செய்யக்கூடிய டெக்ஸ்டைல்ஸ் இருக்கிறாங்க. எதையும் எதிர்பார்க்காம செய்து கொண்டிருக்கின்றார்கள். அது போன்று அடுத்து நாம் பேசும் பொழுது 20 ஆண்டுகள் கழித்து ஜாம்பவான்களாக இந்த மண்ணிலிருந்து நீங்கள் உருவாக வேண்டும் என்று இந்த நேரத்தில் உங்கள்கிட்ட அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அதே நேரத்தில் கடைசியாக முடிக்கும் பொழுது சில நாடுகள் தெளிவா இருக்கிறாங்க. நான் இயற்கையை கெடுத்து வளர விரும்பவில்லை என்பதில் சில நாடுகள் தெளிவா இருக்கிறாங்க. அந்த பட்டியலில் பார்த்தீங்கன்னா Bhutan, Comoros, Gabon, Guyana, Madagascar, Niue, Panama, Suriname, இவங்கெல்லாம் இப்பவே நெட் ஜீரோ எமிஷன். அந்த நாட்டுக்குள்ள நீங்க ஒரு தொழில் ஆரம்பிக்க போனாவே நெட் ஜீரோ எமிஷன்ல தான் தொழிலை ஆரம்பிக்க முடியும். அதாவது பொல்யூஷனையும் இதையும் நீங்க ஆப்செட் பண்ணித்தான் அந்த நாட்டில் நமக்கு அனுமதியே கொடுக்குறாங்க. அது பூட்டான் மாதிரி நாடுகள் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு நம்ம டூரிஸ்டா பூட்டானுக்குள்ள போறோம் அப்படின்னா $200 நம்ம சஸ்டைனபிள் ஃபீ கொடுக்கணும். நம்ம நினைக்கலாம், ஓ நம்ம வேகமா வளரணும், எல்லாத்தையும் உள்ள விடலாம். பூட்டானை பொறுத்த வரைக்கும் ஒரு நாள் நீங்க டூரிஸ்டா போறீங்கன்னா $200 கொடுக்கணும். $200. அப்ப நான் கணக்கு பாருங்களேன், 90 ரூபா இன்னைக்கு 18,000 ரூபா. 18,000 ரூபா சஸ்டைனபிள் ஃபீயா கொடுத்தா தான் பூட்டான்ல ஒரு நாள் நம்ம இருக்க முடியும். காரணம், பூட்டானை பொறுத்த வரைக்கும் தெளிவா இருக்கிறாங்க, எனக்கு ஜிடிபி தேவையில்லை, எனக்கு கிராஸ் நேஷனல் ஹாப்பினஸ் தான் வேணும். இப்போ நாமெல்லாம் கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட் வேணும்னு சொல்றோம். கடைசியாக இந்த கருத்தை மட்டும் உங்கள்கிட்ட பதிவு செய்ய வேண்டும் என்று விரும்புகின்றேன். நமக்கு வளர்ச்சி வேணும், வளர்ச்சி வேணும், பொருளாதாரம் வேண்டும் நினைக்கிறோம். இன்னைக்கு பூட்டானை பொறுத்தவரை எனக்கு ஜிடிபி வேண்டாம், எனக்கு GNH வேணும் அப்படிங்கிறாங்க. கிராஸ் நேஷனல் ஹாப்பினஸ். மக்கள் எல்லாம் சந்தோஷமா இருக்கணும். அதை மட்டும்தான் நான் மெஷர் பண்ணுவேன். மக்கள் சந்தோஷமா இருக்காங்களா, மக்கள் ஸ்ட்ரெஸ் இல்லாம இருக்கிறாங்களா, மக்கள் ஆனந்தமா இருக்கிறாங்க, நான் மெஷர் பண்றேன் அப்படிங்கிறாங்க. ஸோ மேபி நீங்க இன்னும் ஒரு 25 ஆண்டுகள் கழித்து இங்க இருக்கக்கூடிய ஒரு குழந்தை, ஒரு இளைஞர் அரசியலுக்கு வந்து ஆட்சியாளர்களாக நீங்கள்லாம் வரும் பொழுது அல்லது கவர்மெண்ட் சர்வீஸ்ல போகும் பொழுது நிச்சயமா நம்முடைய நாடும் நாமளும் ஜிடிபி அப்படிங்கிறதுல இருந்து வேற ஒரு மெட்ரிக்கு மாறி இருப்போம். ஏன்னா அந்த ஜிடிபியே பார்த்தீங்கன்னா இது அமெரிக்கால கிரேட் டிப்ரெஷன் 1933 அமெரிக்கால டிப்ரெஷன் வந்த பொழுது எந்த அளவுக்கு அந்த நாட்டுல பொருளாதாரம் கீழே வீழ்ந்திருக்கு கண்டுபிடிக்கிறதுக்காக ஒரு குறியீடை கொண்டு வந்தாங்க, அதான் ஜிடிபி. அதை வந்து 1933 இருந்து 90 வருஷமா அப்படியே வச்சிருக்கோம் ஜிடிபி அப்படிங்கிற ஒரு டேட்டா. இன்னைக்கு நிறைய நாடுகள் அதுல இருந்து வெளியே போகணும்னு நினைக்கிறாங்க. அதை நாம ஒரு நாடா இல்லாம இன்டர்னலா நாம யோசிக்கலாம். அது என்னுடைய அன்பான வேண்டுகோள். ஏன்னா இன்னைக்கு ஏகப்பட்ட ஸ்ட்ரெஸ், ஒரு பக்கம் வளர்ச்சியை நோக்கி போறோம், ஏகப்பட்ட ஸ்ட்ரெஸ்ல இருக்கும். செல்போன் இல்லாம நாம் இல்லைங்கிறோம். இங்க எத்தனையோ பேர் உட்கார்ந்துருக்கீங்க. தூங்கி எந்திரிச்சோன்னே நீங்க செய்யற முதல் வேலை என்னன்னா, முதல்ல சொல்லுவோம் பல்லு விளக்குவோம், அல்லது நான் நல்லெண்ணெய் ஊத்தி வாய் கொப்பளிப்பேன், அல்லது நான் மாட்டை போய் பார்த்துட்டு வருவேன். இதெல்லாம் தான் இத்தனை காலமா இருந்துச்சு. இன்னைக்கு நான் வாட்ஸ்அப் பார்ப்பேன். இன்னைக்கு இந்த தலைமுறை என்னன்னா, தூங்கி எந்திரிச்சோன்னே ஃபோனை அலாரம் ஆஃப் பண்ணுவேன், இதை ஆன் பண்ணி வாட்ஸ்அப்பில் என்ன மெசேஜ் வந்திருக்குன்னு பார்ப்பேன். ஸோ எந்த அளவுக்கு இன்னைக்கு வந்து பொருளாதாரம் வந்து நமக்கு ஒரு சுமையை ஏற்படுத்துங்கிறது நீங்க பார்க்கணும்.